அண்ணா, என்ன சொன்னீர்கள் எனக் கதறிய பரதன் இறந்தவன் கீழே விழுவது போல தடாலென விழுந்தான். அண்ணா, கேவலம் இந்த ஆட்சியையா நான் விரும்பினேன்? தாங்கள் காட்டில் வசித்த காலத்திலேயே தங்கள் பாதுகைகளே இந்நாட்டின் ராஜாவாயின. அப்போதும் நான் பதவியை விரும்பவில்லை. இப்போது நீங்கள் கேட்பது கைகேயி தங்களை காட்டிற்கு அனுப்ப கேட்ட வரத்தை விட கொடுமையானது. நான் அமிக்கல், நீங்கள் மாமலை, நான் மின்மினி பூச்சி, நீங்கள் சூரியன். உங்கள் ஆண்மையும் தயாளமும் லவ்குசரை தவிர வேறு யாருக்குமில்லை. அவர்களுக்கே தாங்கள் முடிசூட்டுங்கள். நானும் உங்களோடு வைகுண்டம் வருவேன் என்றான் கதறியபடி. பரதனை அப்படியே வாரியணைத்த ராமபிரான் அவனை உச்சி மோந்தார். தம்பி, நம்மில் ஒருவரை ஒருவர் யாராலும் பிரிக்க முடியாது. இருப்பினும் நம் சின்னத்தம்பி சத்ருக்கனன் இங்கே வாழட்டும். அவன் சிறுவன், என்ன பாவம் செய்தான்? வாழ வேண்டிய பருவம் அவனுக்கு என்ற ராமன் சத்ருக்கனனுக்கு தானும் பரதனும் வைகுண்டம் செல்லப் போகும் செய்தியை ஒரு தூதனிடம் சொல்லி அனுப்பினார். லவ்குசர்களை வரவழைத்தார். அவர்களுக்கு காப்பு நான் அணிவித்தார். குசாபதி என்னும் நகரைத்து தலைமையாகக் கொண்ட பகுதிக்கு குசனையும், சிராபதி என்ற நகரை தலைமையாகக் கொண்ட உத்தர்கோசல நாட்டிற்கு லவனையும் அரசனாக்குவதாக அறிவித்தார். இருவருக்கும் பட்டம் சூட்டப்பட்டது. இதற்குள் சத்ருக்கனனின் மதுகை நகருக்குச் சென்ற தூதுவன் ராமபிரானின் அறிவிப்பைச் சொல்லவே அந்த கணமே தன் தேரில் ஏறி அயோத்தி வந்து சேர்ந்தான் சத்ருக்கனன். அண்ணா, நானின்றி தாங்கள் மட்டும் வைகுண்டம் செல்வதா? என்ன, லட்சுமணர் ஏற்கனவே வைகுண்ட பிராப்தி அடைந்து விட்டாரா? நானின்றி நீங்கள் நிச்சயமாக வைகுண்டம் அடைய முடியாது என கதறினான். தம்பி, நீ வந்துவிட்டால் மதுகை மக்கள் என்னாவார்கள்? நாடாலும் நீ யோசிக்க வேண்டாமா என்றதும், அண்ணா, நான் என் மனைவி சுருதகீர்த்தியின் பொறுப்பில் என் மக்களான சுபாகுவையும் சத்துர்காதியையும் விட்டு வந்தேன். சுபாகுவை மதுகையின் மன்னனாகவும் சத்துர்காதியை விதிகையை தலைநகராகக் கொண்ட பகுதிக்கும் அரசனாக்கிவிட்டேன். மொத்தத்தில் நம் பிள்ளைகளின் பொறுப்பில் இந்த தேசம் வந்துவிட்டது. நாம் மகிழ்வுடன் புறப்படுவோம் என்றான். ராம சகோதரர்கள் வைகுண்டம் செல்லப் போவதை எப்படித்தான் அறிந்தார்களோ தெரியவில்லை. இலங்கையில் இருந்து விபீஷ்ணன் வந்துவிட்டான். வாயுபுத்திரன் அனுமானின் உள்ளம் ஏதோ காரணத்தால் கலங்கவே அவனும் அடுத்த கணமே அயோத்திக்கு வந்து சேர்ந்தான். கரடிகளின் அரசன் சாம்புவன், ராமேஸ்வரம் கடலில் சேதுபந்தனம் கட்டிய நளன், துமிந்தன், நீலன், மைந்தன், தேவர்களின் அம்சமான வானர வீரர்கள், சுக்ரீவன் எல்லாரும் வந்து சேர்ந்து விட்டனர். இவர்களில் சுக்ரீவன், ராமா, தாங்கள் இன்றி ஒரு கணமும் உயிர் தரியேன். என் மகன் அங்கதனிடம் நாட்டை ஒப்படைத்து விட்டு வந்துவிட்டேன். புறப்படுவோமா வைகுண்டத்துக்கு என்றான். அப்போது அயோத்தி மக்கள் கூட்டமாக வந்தனர். எங்கள் ஸ்ரீராமா, நாங்களும் தங்களோடு வைகுண்டம் வருவோம் என்று கோஷமிட்டனர். மரணத்தை சந்திக்க எப்படி ஒரு ஆர்வம் பாருங்கள். ஒரு நல்லவன் மரணமடைந்தால் அந்த நாடே மரணமடைகிறது. ராமனுக்காக உயிரையே கொடுத்தவர்கள் நம்மவர்கள். ராமபிரான் அந்த சோகமான நேரத்திலும் தன்னைச் சார்ந்தவர்கள் தன் மீது காட்டிய விசுவாசம் கண்டு பெருமிதமடைந்தார். அனுமானை அழைத்தார். நீ என்னோடு வரவேண்டாம்.
என்னிடம் ஏற்கனவே வைகுண்டத்தை விட பூலோகத்தில் ராமநாமம் சொல்வதையே விரும்புவதாகச் சொல்லியிருக்கிறாய். சிரஞ்சீவியே, நீ இங்கேயே தங்கியிரு, இது என் கட்டளை என்றார். கண்ணீருடன் ஒப்புக்கொண்டார் அனுமான். பின்னர் மக்கள் புடை சூழ அனைவரும் சரயு நதியில் இறங்கினர். லவகுசர் கண்ணீர் வடித்தனர். பிரம்மா வானில் தோன்றி நாராயணனாய் உருமாறிய ராமனை வரவேற்றார். தன்னுடன் வந்தவர்களுக்கு தேவலோகத்தில் ஒரு நகரை நிர்மாணிக்க உத்தரவிட்டார் பகவான். சந்தானம் என்ற அந்த நகரில் அவர்கள் தங்கினர். ஸ்ரீமன் நாராயணன் புன்சிரிப்புடன் சீதையாய் வடிவெடுத்து தனக்காக காத்திருந்த லட்சுமி தாயாரை ஆலிங்கனம் செய்து அனைவருக்கும் அருள் செய்தார்.